நைட்டு dosa ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா பார்த்தா மாவு இல்லை, என்னடா பண்ணுறது அப்படின்னு அரிசி மாவு கொஞ்சமாக இருந்ததில் தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக அதில் கோதுமை மாவு ஆட் பண்ணிட்டேன். கோதுமை மாவு ஆட் பண்ணோடனே மிளகு பொடி இருக்குது பாருங்கள், அது ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது நறுக்கின வெங்காயம் ரொம்ப பொடியாக நறுக்குங்க, அப்போ தான் குழந்தைங்களா இருந்தாலும் அது சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ரவை ஆட் பண்ணிட்டேன். ரவை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஜீரகம் ஆட் பண்ணி முடித்ததன் பிறகு கொத்தமல்லி, இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பும் நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ண பிறகு இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான தண்ணியை நம்ம ஆட் பண்ணிடலாம். எப்போதுமே தண்ணியை ஊற்றிட்டு உடனே நாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம வச்சுருக்க அந்த கரண்டிலேயே மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா கெட்டிப்படாமல் நைஸாக மிக்ஸ் ஆகிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி ஊற்றின உடனேயே மிக்ஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், 5 மினிட்ஸ் கழித்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த dosa உங்கள் வீட்டில் ஊற்றி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது கூடயே தக்காளி சட்னியோ அல்லது தக்காளி தொக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். குண்டான் dosa மாவு கலக்குனீங்கனாலும் பத்தாது, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். இதை நீங்கள் இந்த மாதிரி தண்ணி மாதிரி ஆட் பண்ணி நம்ம ரவா dosa மாதிரியும் ஊற்றலாம். இல்லை கொஞ்சம் கெட்டியாக வச்சு ஊற்றுனீங்கனாலும் சரி. ஆக எப்படி ஊற்றி கொடுத்தீங்கனாலும் dosa காலி ஆகிடும். அதுக்கு நான் பொறுப்பு. நான் இதை ரவா dosa பதத்தில் ஊற்றினேன். வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி சாப்பிட்டாதான் இந்த dosa நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம விடுற எண்ணெய் விட கொஞ்சம் அதிகமாக நீங்கள் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் எண்ணெயும் கம்மியாக விட்டிங்கன்னா dosa திருப்புறப்ப எடுக்க முடியாது. பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. இது வேக வேக அந்த ஸ்மெல் பார்த்திங்கன்னா ஜீரகம், மிளகு, கொத்தமல்லி, ஆனியன் இதோட ஸ்மெல்லெல்லாம் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்கள் வீட்டில் எல்லாருமே, எங்கள் ஹஸ்பண்ட் மொத கொண்டு dosa சூப்பர் வேறு லெவல்மா அப்படின்னாரு. இங்கே பாருங்க, இப்படி தோசையை பிச்சு இந்த தக்காளி சட்னியில் 4 பெரட்டு பெரட்டி அதை எடுத்து வாயில் வச்சா ஆஹா, எச்சி ஊறுதுங்க.